அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு வருங்கால தலைமுறைக்கு. பயிர் செய்யும் நிலங்களெல்லாம் பாழாக போகும் முன்னே, பயிர் செய்யும் நிலங்களெல்லாம் பாழாக போகும் முன்னே உயிர் காக்கும் விவசாயத்தை உயிர் மூச்சாய் காத்தால்தான் உலகமே உயிர் பிழைக்கும் கலகமேதும் வாராமல். பயிர் செய்யும் நிலங்களெல்லாம் பாழாக போகும் முன்னே உயிர் காக்கும் விவசாயத்தை உயிர் மூச்சாய் காத்தால்தான் உலகமே உயிர் பிழைக்கும் கலகமேதும் வாராமல். வயிற்றுக்கு உணவின்றி வாடி வதங்கும் காலம், வயிற்றுக்கு உணவின்றி வாடி வதங்கும் காலம் வந்திடுமோ இனிமேலும் வையகத்து உயிர்களுக்கெல்லாம். புற்களையும் தழைகளையும் புசித்தபடி வாழும் காலம், புற்களையும் தழைகளையும் புசித்தபடி வாழும் காலம் விரைவினில் வந்திடுமோ விபுலத்தார் யோசிப்பீர். விவசாயம் செய்வதற்கு விருப்பமில்லை யாருக்கும், விவசாயம் செய்வதற்கு விருப்பமில்லை யாருக்கும். விலைவாசி ஏற்றத்தால் குலை நடுங்கிப் போகின்றார். விளைபொருளை விற்பதற்கு விலை வைக்கும் உரிமை கூட, விளைபொருளை விற்பதற்கு விலை வைக்கும் உரிமை கூட விவசாயிக்கு கிடைக்காமல் வெறுத்து அவன் ஒதுங்குகின்றான். இக்கால பிள்ளைகளுக்கு இது பற்றி தெரியாமல், இக்கால பிள்ளைகளுக்கு இது பற்றி தெரியாமல் விதவிதமாய் விருந்துண்டு விருப்பமுடன் வாழ்கின்றார். விவசாயம் செழித்து விதவிதமாய் விளைந்தால்தான், விவசாயம் செய் செழித்து விதவிதமாய் விளைந்தால்தான் விதவிதமாய் விருந்துண்டு விரும்பும்படி வாழ்ந்திடலாம். வருங்கால தலைமுறைக்கு வயல்காட்டில் வேலை செய்யும், வருங்கால தலைமுறைக்கு வயல்காட்டில் வேலை செய்யும் வேலைகளை சொல்லித்தந்து விவசாயத்தை பெருக்கினாலே வையகம் செழித்திருக்கும், வாழ்நாளும் இனித்திருக்கும். வையகம் செழித்திருக்கும், வாழ்நாளும் இனித்திருக்கும். பயிர் செய்யும் விவசாயியும் பார்த்திருந்து மகிழ்ந்திடுவான். பயிர் செய்யும் நிலங்களெல்லாம் பாழாக போகும் முன்னே உயிர் காக்கும் விவசாயத்தை உயிர் மூச்சாய் காத்தால்தான் உலகமே உயிர் பிழைக்கும் கலகமேதும் வாராமல். வயிற்றுக்கு உணவின்றி வாடி வதங்கும் காலம் வந்திடுமோ இனிமேலும் வையகத்து உயிர்களுக்கெல்லாம். புற்களையும் தழைகளையும் புசித்தபடி வாழும் காலம் விரைவினில் வந்திடுமோ விபுலத்தார் யோசிப்பீர். விவசாயம் செய்வதற்கு விருப்பமில்லை யாருக்கும். விலைவாசி ஏற்றத்தால் குலை நடுங்கிப் போகின்றார். விளைபொருளை விற்பதற்கு விலை வைக்கும் உரிமை கூட விவசாயிக்கு கிடைக்காமல் வெறுத்து அவன் ஒதுக்குகின்றான். இக்கால பிள்ளைகளுக்கு இது பற்றி தெரியாமல் விதவிதமாய் விருந்துண்டு விருப்பமுடன் வாழ்கின்றார். விவசாயம் செழித்து விதவிதமாய் விளைந்தால்தான் விதவிதமாய் விருந்துண்டு விரும்பும்படி வாழ்ந்திடலாம். வருங்கால தலைமுறைக்கு வயல்காட்டில் வேலை செய்யும் வேலைகளை சொல்லித் தந்து விவசாயத்தை பெருக்கினாலே விவசாயம் செழித்திருக்கும், வாழ்நாளும் இனித்திருக்கும். விவசாயம் செழித்திருக்கும், வாழ்நாளும் இனித்திருக்கும். பயிர் செய்யும் விவசாயியும் பார்த்திருந்து மகிழ்வானே. வணக்கம்.